மக்கள் அரண்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள கலகொட அத்தே ஞானசார தேரரை பிணையில் விடுவிக்க உத்தரவு. பயங்கரவாத தடை சட்டத்தின் பயன்பாடு தொடர்பில் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் எச்சரிக்கை. ஜனாதிபதி தேர்தலை விரைவில் அறிவிக்குமாறு தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் மீண்டும் கோரிக்கை. ஓமான் கடலில் மூழ்கிய எண்ணெய் கப்பலில் இருந்த ஒருவர் சடலமாக மீட்பு. காணாமல் போனோரை தேடும் பணிகள் தொடர்கின்றன.
இனி விரிவான செய்திகள். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் பங்கேற்ற ஊடக சந்திப்பொன்று இன்று காலை நடைபெற்றது.
රුපියල් බිලියන 19ක අපි මත්ද්‍රව්‍ය අත්අඩංගුවට අරන්.
19 பில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளை நாம் கைப்பற்றியுள்ளோம்.
ඒ අත්අඩංගුවට ගත්ත මත්ද්‍රව්‍ය තමයි කවදාවත් මේ රටේ පොලිසියට තිබුණ නැති ඉන්සිනරේටර් එකක් අපි මිලියන 25කට වඩා වියදම් කරලා අපි වනාතවිල්ලුවේ ස්ථාපිත කෙරුවේ මේ අල්ලන සියලු දේ පුච්චන්න.
இதனை அழிப்பதற்காக வண்ணாத்தவில்லு பகுதியில் 25 மில்லியன் ரூபாய் பெறுமதியான இடம் ஒன்றை ஸ்தாபித்துள்ளோம். கைப்பற்றும் சகல போதைப் பொருளும் இங்கு வைத்து எரிக்கப்படுகின்றது. சுற்றி வளைப்பை ஆரம்பத்திலிருந்து 955 ஆயுதங்களை கைப்பற்றியுள்ளோம். 42 கைக்குண்டுகளை கைப்பற்றியுள்ளோம். அதேபோன்று 11,809 கிராம் வெடிப்பொருட்களை கைப்பற்றியுள்ளோம்.
ආයුධ ගත්ත. අපි මේ මෙහෙයුම පටන් ගත්තට පස්සේ අපි ආයුධ 955ක් අත්අඩංගුවට අරන් තියෙනවා.
யுக்திய சுற்றி வளைப்பினூடாக இதனையும் செய்யவில்லை என குற்றச்சாட்டும் தரப்பினால் இதனை பார்த்துக் கொள்ள முடியும்.
බත් බෝම්බ 42ක් බලා ගන්න පුළුවන් අපි මේ කරලා තියෙන්නේ කොච්චරක් කරලා තියෙනවද කියලා.
ஜனாதிபதி தேர்தலை விரைவில் அறிவிக்குமாறு தேர்தல்கள் கண்காணிப்பு அமைப்பு தேர்தல் ஆணைக்குழுவிடம் மீண்டும் கோரிக்கை விடுத்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தலை அறிவிக்கும் அதிகாரம் நேற்று முன்தினம் நள்ளிரவுடன் தேர்தல்கள் ஆணைக்குழு வசமானதன் பின்னணியிலேயே மீண்டும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சில அமைச்சுக்கள் தமது வேட்பாளரை ஊக்குவிப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக ஜனநாயக சீர்திருத்தங்கள் மற்றும் தேர்தல் கண்காணிப்பு நிறுவனங்கள் குற்றம் சுமத்தியுள்ளன.
ஜனாதிபதி தேர்தலுக்காக ஒதுக்கப்பட்ட 10 பில்லியன் ரூபாய் நிதியை தேர்தல் ஆணைக்குழுவின் தேவைக்கேற்ப தாமதமின்றி வழங்குவதாக நிதியமைச்சின் செயலாளர் உறுதியளித்துள்ளார். நிதியமைச்சின் செயலாளருக்கும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கும் இடையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் இந்த உறுதிமொழி வழங்கப்பட்டுள்ளது. தேர்தல் தொடர்பில் அரசு அர்ச்சகர், போலீஸ் மா அதிபர் மற்றும் தபால் மா அதிபர் ஆகியோரும் தேர்தல் ஆணைக்குழுவுடன் அண்மையில் கலந்துரையாடியிருந்தனர்.
அரசியல்வாதிகளின் கைகளை நிரப்பும் பல திட்டங்களை விட நாட்டுக்கு முக்கியமான தேசிய விவசாய திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார்.
අපේ රටේ ගින් ගඟද කළු ගඟද නිල්වලාද විටක ගම් වතුර.
எமது நாட்டில் கிங், கழு, நில்வலா கங்கைகளில் உற்பத்தியாகின்ற நீர் வெள்ள நீராக மாறுகிறது. மற்றும் ஒரு புறத்தில் பெறுமதியான நீர் கடலுக்குள் சேர்கிறது. நீர் பெருமதிமிக்க சொத்தாகும். நீரை சேமிக்கும் திட்டத்தை முன்னெடுக்க முடியாத நிலைமை காணப்படுகின்றது. தேசிய திட்டம் என்ற போர்வையில் முன்னெடுக்கப்படுகின்ற திட்டங்கள் இறுதியில் நாட்டுக்கும் மக்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும் திட்டங்களாகவே அமைந்து விடுகின்றன. அந்த திட்டங்களினூடாக அரசியல்வாதிகள் தமது பைகளை நிரப்பிக் கொள்கின்றனர். பிரபஞ்சம் திட்டத்தினூடாக எல்லையற்ற வகையில் எமது தாய்நாட்டுக்கு தேவையான சேவைகளை நாம் வழங்கி வருகின்றோம்.
අපේ මාතෘ භූමිය ඔබට ලබා දිය හැකි උතුම්ම පරිත්‍යාග ඉෂ්ට කරන්නට අපි සැදී පැහැදී.
புலனறுவை மெதிரிகிரிய கொகப்பத்தன கனிஷ்ட வித்தியாலயத்தில் நடைபெற்ற 331வது பிரபஞ்சம் திட்ட நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த போதே எதிர்க்கட்சித் தலைவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தலை அறிவிப்பதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் கிடைத்துள்ள நிலையில் தற்போது அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பிலும் கலந்துரையாடப்படுகின்றது. தற்போது அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் கலந்துரையாடப்படுவதன் மூலம் மக்களின் பணம் வீணடிக்கப்படுவதாக சட்டத்தரணி மனோஜ் நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
දැන් ඔය 6 අවුරුද්ද
6 வருடம் 5 வருடம் ஆனாலும் இந்த நாட்டில் என்ன நடக்கும்? இந்த நாட்டில் ஏற்படும் முன்னேற்றம் என்ன? இந்த நாட்டிற்கு ஏற்படும் நன்மை என்ன? ஒன்றும் இல்லை. சர்வஜன வாக்கெடுப்பு நடத்த வேண்டுமானால் 10 பில்லியன் செலவாகும். மருந்து இறக்குமதி செய்வதற்கு பணம் இல்லை, எரிபொருள் இறக்குமதி செய்வதற்கு பணம் இல்லை, அரச உத்தியோகர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு பணம் இல்லை. இவ்வாறான சாட்டை கூறி வயிற்றில் அடிக்கிறது அரசாங்கம். இந்த இயலுமையற்ற அரசியல் கட்சிகள், இயலுமையற்ற தலைவர்கள் தற்போது என்ன செய்ய போகின்றார்கள்? 6 வருடங்களை 5 வருடங்களாக ஆக்குகின்ற 2 வசனங்களை மாற்ற 10,000 மில்லியன் செலவழிக்க வேண்டும்.
බිලියන 10ක් වැය කරන්න ඕන.
22வது அரசியலமைப்பு திருத்தத்துக்கு ஆதரவு அளிக்காவிட்டால் அன்றிரவே பாராளுமன்றத்தை கலைக்கும் திட்டமுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபொட தெரிவிக்கின்றார்.
22 වෙනි ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථා සංශෝධන කුමන්ත්‍රණය ලබන සතියේ පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් වෙනවා.
22வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் மூலம் அடுத்த வாரம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. தற்போது இந்த விடயத்தில் ஈடுபட்டுள்ள ஜனாதிபதிக்கும் அவர் சார்ந்தோருக்கும் பாராளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மையை நிரூபிப்பது சவாலாக மாறியுள்ளது. எனவே இந்த நிச்சயமற்ற நிலையை சமாளிப்பதற்கு ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள விசேட அதிகாரமான பாராளுமன்றத்தை கலைப்பது தொடர்பில் அவர் கவனம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதை காண முடிகின்றது. 22வது அரசியலமைப்பு திருத்தத்துக்கு ஆதரவு கிடைக்காமல் போனால் அன்று இரவே பாராளுமன்றத்தை கலைக்கும் நிலைமை உருவாகும்.
නොදැක්කුවොත් එදිනම රාත්‍රියට පාර්ලිමේන්තුව විසිරුවා හැරීමට මෙවැනි තත්ත්වයක් තමයි නිර්මාණය වෙලා තිබෙන්නේ.
பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியிலும் எந்தவொரு அரச ஊழியருக்கும் சம்பளத்தையும் கொடுப்பனவுகளையும் குறைவின்றி வழங்கி அரசு சேவையை முன்னெடுத்துச் செல்ல முடிந்துள்ளமை பெரு வெற்றியாகும் என உள்நாட்டு அலுவல்கள் ராஜாங்க அமைச்சர் அசோக பிரியந்த தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை கூறினார்.
ගෙවුණු වසර දෙක ආපස්සට හැරිලා බැලුවොත් ඉතාමත් දුෂ්කර
கடந்த 2 வருடங்கள் மிகவும் கடினமானவை. நாம் கோவிட் தொற்று, பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் அரசு ஊழியர்களுக்கு சம்பளத்தையும் கொடுப்பனவுகளையும் வழங்க வேண்டியிருந்தது. சம்பளமும் கொடுப்பனவுகளும் நிறுத்தப்படலாம் என சிலர் சிந்தித்தனர். அரசாங்க சேவை முடங்கிவிடும் என சிலர் கூறினர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழிகாட்டலுக்கு அமைய அரசு நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் தினேஷ் குணவர்தனவின் வழிகாட்டலின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட நிர்வாக செயற்பாடுகள் காரணமாக அரசு சேவையை பாதுகாக்க முடிந்தது. இது மிகப்பெரிய வெற்றியாகும். அதற்கு அரசு ஊழியர்கள் மற்றும் நாட்டு மக்களின் முழுமையான பங்களிப்பு கிடைத்திருக்கின்றது என்பதை நினைவு கூற வேண்டும்.
අපිට පුළුවන්කම ලැබුණා ග්‍රාම නිලධාරීන් 2003ක විතර ප්‍රමාණයක් බඳවා ගැනීමට තරඟ විභාගයක් පවත්වන්න.
இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகருக்கும் கொழும்பு பேராயர் பேரர் திரு மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகைக்கும் இடையில் கொழும்பில் நேற்று சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது.
இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் கொழும்பு பேயாளர் பேரர் திரு மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகைக்கும் இடையில் நேற்று சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் எக்ஸ் தளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் போது இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையில் முன்னெடுக்கப்படும் பல்வேறு முக்கிய முயற்சிகள் குறித்து இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் கொழும்பு பேராயருக்கு விளக்கமளித்தார். மேலும் இரு நாடுகளிலும் உள்ள பல்வேறு சமூகங்கள் எதிர்கொள்ளும் வாழ்வாதார சவால்கள் குறித்தும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் கொழும்பு பேராயர் பேரர் திரு மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகைக்கும் இடையில் கலந்துரையாடப்பட்டதாக எக்ஸ் தளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பயங்கரவாத தடை சட்டத்தை இலங்கை தொடர்ந்தும் பயன்படுத்துவது குறித்து மனித உரிமைகள் கண்காணிப்பகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இலங்கை அதிகாரிகள் பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி தமக்கு எதிர்ப்பு வெளியிடுபவர்கள் மற்றும் சிறுபான்மை சமூகங்களை இலக்காக கொண்டு ஆதாரங்களின்றி குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாக மனித உரிமைகள் கண்காணிப்பகம் அறிக்கையூடாக குறிப்பிட்டுள்ளது. இதில் பாதிக்கப்பட்ட சிலர் தன்னிச்சையாக பல ஆண்டுகளாக தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதைக்குட்படுத்தப்பட்டுள்ளதுடன் பலர் அவர்கள் மீதான வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்ட போதிலும் தொடர்ந்தும் பாதிப்பு எதிர்கொண்டுள்ளதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கை பாதுகாப்பு பிரிவு அப்பாவி மக்களை இலக்கு வைப்பதற்கும் விமர்சிப்பவர்களை மௌனமாக்குவதற்கும் சிறுபான்மை சமூகத்திற்கு எதிராக பாகுபாடு காட்டுவதற்கும் அடிப்படையற்ற பயங்கரவாத குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாக மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஆசியாவுக்கான பிரதிப்பணிப்பாளர் மீனாட்சி கங்குலி குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்திற்கு அரசாங்கம் முழுமையான தடையை விதித்து அதனை ரத்து செய்ய வேண்டும் என மனித உரிமைகள் கண்காணிப்பகம் சுட்டிக்காட்டியுள்ளது. அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம், பிரித்தானியா உள்ளிட்ட வெளிநாட்டு பங்காளிகள் பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்ய இலங்கையை வலியுறுத்த வேண்டும் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கையில் மனித உரிமை மீறல்கள் குறித்து அறிக்கையிடுவதற்கும் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கும் 46(1) தீர்மானத்தை ஐநா மனித உரிமைகள் பேரவை புதுப்பிக்க வேண்டும் எனவும் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் பரிந்துரைத்துள்ளது.
4 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட கலகொட அத்தே ஞானசார தேரரை பிணையில் விடுவிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
ஞானசார தேரரினால் சமர்ப்பிக்கப்பட்ட மறுசீராய்வு மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொண்டதன் பின்னரே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி சம்பத் அபேகோன் உள்ளிட்ட மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இந்த மனு பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஞானசார தேரரை 50,000 ரூபாய் பிணையிலும் 5 லட்சம் ரூபாய் பெறுமதியிலான 2 சரீர பிணையிலும் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டு கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பொன்றில் தெரிவித்த கருத்தினூடாக இன மத நல்லிணக்கத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தியமை உள்ளிட்ட 2 குற்றச்சாட்டுகள் தொடர்பில் குற்றவாளியாக காணப்பட்டதை அடுத்து தேரருக்கு 4 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது.
கொமோரஸ் நாட்டுக்கொடியுடன் ஓமான் கடற்பிராந்தியத்தில் பயணித்த எண்ணெய் தாங்கி கப்பல் ஒன்று மூழ்கியதில் காணாமற் போயிருந்த 16 பேரில் 9 பேர் மீட்கப்பட்டுள்ளனர். இந்த கப்பலில் காணாமற் போயிருந்த ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
கப்பல் மூழ்கியதில் காணாமற் போயுள்ள 6 பேரை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளன. குறித்த எண்ணெய் தாங்கி கப்பலின் கேப்டனாக இலங்கையைச் சேர்ந்த ஒருவரை செயற்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. அவரின் மகள் இது குறித்து பம்பலப்பிட்டி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். கொமோரோஸ் நாட்டு கொடியுடன் பயணித்த கப்பல் கடந்த திங்கட்கிழமை மூழ்கி விபத்துக்குள்ளானது. இந்த கப்பலில் 16 பேர் பயணித்துள்ளதுடன் அவர்களில் 3 இலங்கையர்கள் ஆவர். இவர்களில் இலங்கை பிரஜையொருவர் உள்ளிட்ட 9 பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். மீட்கப்பட்ட கப்பல் ஊழியர்கள் இந்திய கடற்படையின் பாதுகாப்பில் உள்ளனர்.
अरे सर जान बच गई सर, बाकी और क्या, उससे अच्छा वो क्या हो सकता है।
எண்ணெய் தாங்கியில் உள்ள திரவ பொருள் கடலில் கசிகின்றதா என்பது குறித்து ஒமான் பாதுகாப்பு அமைச்சு இதுவரை தகவல் எதனையும் வெளியிடவில்லை. ஒமான் கடல்சார் தேடல் மற்றும் மீட்பு ஒருங்கிணைப்பு மையத்துடன் தொடர்பு கொண்டு காணாமல் போன 3 இலங்கையர்கள் தொடர்பான தகவல்களை பெற்றுக் கொள்வதாக கடற்படை பேச்சாளர் கேப்டன் கான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார்.
உப்பு உற்பத்தியை வாழ்வாதாரமாக கொண்ட கிண்ணியா முனைச்சேனியை சேர்ந்த உப்பு உற்பத்தியாளர்கள் பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்கி வருவதாக கவலை தெரிவிக்கின்றனர்.
கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கச்சக்கொடி தீவு, முனைச்சேனை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த உப்பு உற்பத்தியாளர்கள் பல்வேறு கஷ்டங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். சுமார் 15 வருடங்களுக்கு மேலாக உப்பு உற்பத்தி தொழிலை ஜீவனோபாயமாக முன்னெடுக்கும் இவர்களுக்கு சரியான முறையில் உப்பு நீருக்கான வடிகால் அமைப்பு இல்லை என கவலை தெரிவிக்கின்றனர். இதேவேளை தாம் உற்பத்தி செய்கின்ற உப்புக்கு சரியான விலையின்மையால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் விசனம் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவித்தும் இதுவரையில் எந்தவொரு நடவடிக்கைகளும் எடுக்கப்படாத நிலையில் தமக்கு உரிய தீர்வு கிடைக்கப்பெற வேண்டும் என உப்பு உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
நீர்ப்பாய்ச்சல், வடிச்சல் வாய்க்கால்கள் சீரற்ற நிலைமையில் இருப்பதால் அதிக வெள்ளம் கூடினால் வயல்கள் நீரில் மூழ்குது. தண்ணிகள் குறைஞ்சா வாய்க்காலில் தண்ணி எடுக்கல ஒரு நிலைமை. மற்ற இந்த உப்புகளை ஏற்றுறதுக்கு இந்த வளர்ச்சி வீதிகள் இல்லாத ஒரு சூழ்நிலை. எனவே இது உரிய அதிகாரிகள் இதை தலையிட்டு இதுக்குரிய தீர்வுகளை பெற்றிருந்தால் எங்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
மிக கஷ்டப்படுறோம். உப்பை மூடுறதுக்கான அந்த படங்கு அந்த உற்பத்தி செஞ்சாக்கா இடைத்தரகர்கள் 1000 ரூபாய்க்கு அதுக்கு கீழ்ப்பட்ட விலையில் எடுக்கிறாங்க. மிக கஷ்டத்துக்கு மத்தியில் இந்த குடும்பம் வாழ்வாதாரத்தை எவ்வாறு கொண்டு நடத்து என்று கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோம். பேக்கு வாங்குறண்டா 75 ரூபா வேணும், தூக்கு கூலி 75 ரூபா வேணும். இப்போ சில டைமில் புத்தாளம் பழஞ்ச உடனே எங்களோட உப்பு 300 ரூபா 250 ரூபாவுக்கு போகுது. நல்ல விலைக்கு விற்றுக்கல. ஒரு உப்பு அடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை எடுத்து ஒரு உப்பு அடுக்கக்கூடிய இடத்தை ஒன்று ஒன்று பிடிச்சி தரணும்.
பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை பிறப்பித்துள்ளது.
எதிர்வரும் 24 மணித்தியாலங்களுக்கு அமலாகும் வகையில் சிவப்பு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கிணங்க வங்காள விரிகுடா மற்றும் அரபிக்கடல் பிராந்தியங்களில் காற்று மணித்தியாலத்திற்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன் காரணமாக குறித்த கடற்பிராந்தியங்களில் தங்கியுள்ள நீண்ட நாள் மீன்பிடி படகுகளை உடனடியாக கரைக்கு திரும்புமாறும் அல்லது பாதுகாப்பான பகுதிகளுக்கு செல்லுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் மறு அறிவித்தல் வரை அப்பகுதிகளுக்கு கடற்றொழில் நடவடிக்கைகளுக்காக செல்ல வேண்டாம் எனவும் மீனவர்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டின் பல பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் அதிகரித்து வீசக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை காற்று வீசக்கூடும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை சபரகமுவ மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்வதுடன் சில பகுதிகளில் 50 மில்லிமீட்டர் வரை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு கோவிட் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு கோவிட் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் குறிப்பிட்டுள்ளன. ஜோ பைடனுக்கு கோவிட் தொற்று தொடர்பான அறிகுறிகள் காணப்பட்டதாக ஏற்கனவே வெள்ளை மாளிகை அறிவித்திருந்த நிலையில் தற்போது அது உறுதி செய்யப்பட்டுள்ளது.
81 வயதான அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இதற்கு முன்னர் 2 தடவைகள் கோவிட் தடுப்பூசி போட்டுள்ளதாகவும் மேலும் 2 தடவைகள் கோவிட் தொற்றுக்குள்ளாகியுள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன. இதனிடையே லஸ் வேகாஸில் இன்று நடைபெறவிருந்த தேர்தல் பிரச்சாரத்தையும் ஜோ பைடன் ரத்து செய்துள்ளார். தனிமைப்படுத்தப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தனது கடமைகளை வீட்டிலிருந்தவாறே செய்வார் என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.